நாமல் ராஜபக்சவை கைது செய்யும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதுதான் இன்றைக்கு நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்படுற முக்கியமான செய்தியாக இருக்கிறது. நாமல் ராஜபக்சவை எதற்காக நீதிமன்றம் கைது செய்ய உத்தரவிட்டது, அவர் செய்த பிழை என்ன என்று கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு பிழை ரெண்டு பிழையா இருந்தா பரவாயில்ல, நிறைய கேசுகளும் நிறைய குற்றங்களும் இருக்குது. எனவே எந்த குற்றத்துக்காக எந்த நீதிமன்றம் இந்த உத்தரவை போட்டிருக்கிறது என்று பார்க்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. எனவே இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். சில எத்தனையோ பேர் கைது செய்யப்படினோம். முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், திணைக்களங்களினுடைய தலைவர்கள் என்று சொல்லி கடந்த ஆட்சி காலங்களில் நிறைய பிழைகள் செய்தவர்கள், லஞ்ச ஊழல் செய்தவர்கள் என்று சொல்லி நிறைய பேர் கைது செய்யப்படுகிறார்கள். நிறைய பேருக்கு எதிராக நீதிமன்றங்கள்ல வழக்குகள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. அப்படி ஒவ்வொரு செய்தியும் பெறும்போது, அவர் கைது இவர் கைது என்று சொல்லி ஒவ்வொரு செய்தியும் பெறும்போது நீங்கள் கேட்கிற கேள்வி, பொதுமக்களாகிய நீங்கள் கேட்கிற கேள்வி, அதெல்லாம் சரிதான், எல்லாரையும் கைது செய்யுங்க, பிரச்சனை இல்லை, அந்த பெரிய குடும்பத்துக்கு மேல இப்ப கை வைக்க போறீங்க, அவர்களை இப்ப கைது செய்ய போறீங்கன்றதான் எல்லாரும் கேட்கிற முக்கியமான கேள்வி. ஓம் தானே? ஏன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்சவையோ அல்லது அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேறு எவரையோ வந்து கைது செய்கின்ற துணிச்சல் இந்த அரசாங்கத்துக்கு இல்லை என்று சொல்லி ஒரு பக்கம் குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்படுது. ஆனா அரசாங்கம் என்ன சொல்லுது என்று சொன்னா, நீதிமன்றம் தங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்துக்கொள்ளும், நாங்க அதுக்கு தலையிட மாட்டோம், நீதிமன்றம் தேவைப்பட்டா கைது செய்யும் என்று சொல்லி போட்டு பேசாம இருந்துட்டோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இப்பதான் முதல் முறையாக அந்த குடும்பத்திலிருந்து ஒரு ஆளுடைய பேர் வந்து நீதிமன்றத்தால சொல்லப்பட்டிருக்கிறது, நாமல் ராஜபக்ச. அவரை கைது செய்யும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எந்த நீதிமன்றம் என்று பாத்தீங்கன்னு சொன்னா, ஹம்பாந்தோட்டையில் இருக்கின்ற நீதவான் நீதிமன்றம். அப்ப ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்துல வந்து அவருக்கு என்ன வழக்குன்னு சொன்னா அது வந்து வெளியில சொல்லப்படல. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு திங்கட்கிழமை ஜூலை மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்துல நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு வழக்கு ஒன்று இருந்தது. அதுக்கு அவர் போக வேண்டியிருந்தது. ஆனா இன்றைக்கு அவர் நீதிமன்றத்துக்கு போகல, வழக்கு தவணைக்கு போகல. அதனாலதான் நீதிமன்றம் வந்து இந்த உத்தரவை போட்டிருக்குது. அப்ப நாமல் ராஜபக்ச எங்க, அவரே அந்த வழக்கு தவணைக்கு போகலன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆள் வந்து நாட்டிலேயே இல்லையாம், நாட்டிலே இலங்கையிலேயே இல்லையாம். எங்க போயிருக்காருன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து திங்கட்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மாலத்தீவுக்கு போயிருக்கிறார். மாலத்தீவுக்கான உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு இன்றைக்கு போயிருக்கிறார், மாலத்தீவு ஜனாதிபதியினுடைய அழைப்பை ஏற்று. அப்ப இன்றைக்கு காலமை வந்து ஏழு மணி பத்தொன்பது நிமிடத்துக்கு அந்த விமானம் வந்து புறப்பட்டு போகுது மாலத்தீவுக்கு. யூ எல் நூற்றி ஒன்று என்று சொல்லப்படுற விமானம், ஏர்பஸுக்கு சொந்தமான ஏ முன்னூற்றி முப்பது அந்த விமானம் போகுது. அதுல வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து முன்னுக்கு பிசினஸ் கிளாஸ்ல இருந்து போறார். அவர் போயிட்டு பிசினஸ் கிளாஸ்ல இருந்தா பிறகு பார்த்தா அங்க இன்னும் ஒரு ஆள் வாரார், இன்னும் ஒரு விஐபி ஒரு ஆள் வாரார். அவர் யாருன்னு பார்த்தா அவர் தான் நாமல் ராஜபக்ச.
அவரும் வந்து அதே பிளைட்ல வந்து மாலைதீவுக்கு போறார். அப்ப அங்கிருந்தாக்களுக்கெல்லாம் ஷொக் ஆயிட்டுது, என்ன ஜனாதிபதி போற அதே பிளைட்ல வந்து நாமல் ராஜபக்சவும் போறார் என்று சொல்லி. எங்க போறாருன்னு சொன்னா இன்றைக்கு மாலைதீவுல வந்து ஒரு கல்யாண விடம், ஒரு தெரிஞ்சாக்கள் சொந்தக்காரர் போல இருக்கு. எனவே அவர் வந்து மாலைதீவுக்கு தனிப்பட்ட விஜயத்தை மேற்கொண்டு கல்யாண வீட்டுக்கு போறார். ரெண்டு பேருமே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் நாமல் ராஜபக்ச அவர்களும் அதே பிசினஸ் கிளாஸ்ல இருந்தான் போயிருக்கணும். ரெண்டு பேரும் ஆளுக்கால் கலைச்சினமா என்ன ஏதுன்னு தெரியல, அது சம்பந்தமான விவரங்கள் வரையில. ஆனா ஒரே பிளைட்ல இன்றைய காலமே கொழும்புல இருந்து ஏழு பத்தொன்பதுக்கு புறப்பட்ட அந்த விமானத்துல பிசினஸ் கிளாஸ்ல போனதாக சொல்லப்படுகிறது. எனவே கல்யாண வீட்டுக்கு போன காரணத்தால நீதிமன்றத்துக்கு போகையில நாமல் ராஜபக்ச. எனவே வழக்கு தவணையை வச்சுக்கொண்டு கல்யாண வீட்டுக்கு போயிருக்க கூடாது, ஒழுங்கா போய் வழக்குக்கு போயிருக்கணும், அல்லது நீதிமன்றத்துக்கு வந்து அறிவிச்சிருக்கணும், முறைப்படி தன்னுடைய லோயருக்களால நீதிமன்றத்துக்கு அறிவிச்சிருக்கணும், இந்த மாதிரி இன்றைக்கு எனக்கு வர முடியாதுன்னு சொல்லி. அவர் மறந்து போய் விட்டுட்டு கல்யாண வீட்டுக்கு போயிட்டார். ஒருவேளை தன்னுடைய அப்பாவோ அல்லது சித்தப்பாவோ தான் இப்பவும் ஜனாதிபதியாக்கும் இலங்கையில் என்று சொல்லி அப்படி ஏதாவது நினைச்சு கொண்டு இருந்தாரோ இன்னும் தெரியல, விட்டுட்டு போயிட்டார் மாலத்தீவுக்கு. அதனால நீதிமன்றம் இந்த உத்தரவை வந்து போட்டிருக்குது. இப்ப நீங்க கேட்பீங்கள், ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்துல நாமல் ராஜபக்சவுக்கு என்னதான் வழக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா இதுக்கு பதில் சொல்றது மட்டும் கொஞ்சம் கஷ்டமான வேலை. ஏன்னு சொன்னா ஒரு வழக்கு ரெண்டு வழக்கா இருந்தா பரவாயில்ல, பல வழக்குகள் இருக்கிறபடியால இந்த வழக்கா இருக்குமோ அந்த வழக்கா இருக்குமோன்னு சொல்லி ஒரே குழப்பமா இருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவர் இருக்காரு எங்கட சாமர சம்பத், அதாவது வந்து பாராளுமன்றத்துல கதை கேட்கக்குள்ள வந்து தமிழ்லே கதைப்பார், நல்லமாண்டுவர், உப்பில்லை பருப்பில்லை என்றுவர். அவர்தான் சாமர சம்பத் அவர்கள் வந்து கைது செய்யப்படக்குள்ளையும் இதே மாதிரி ஒரு குழப்பம் ஒன்று வந்தது. எந்த வழக்குக்காக எந்த நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் கைது செய்யப்பட்டார் என்று தெரியல. ஏனென்று சொன்னா ஒரு வழக்கு ரெண்டு வழக்கா இருந்தா பரவாயில்ல, நிறைய வழக்குகள் நிறைய நீதிமன்றங்கள்ல போய் கொண்டிருக்கிறதால, கொழும்புல உண்டு மாத்தறையில உண்டு, இப்படி மாத்தி மாத்தி போய் கொண்டிருக்கிறதால ஒரே குழப்பமா இருந்தது. அதுக்கு பிறகு தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சோம், ஓஹோ இந்த பிரச்சனைக்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டுக்காருன்னு சொல்லி. பிறகு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்துச்சுது, சாமர சம்பத் அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டார் என்று சொல்லி. பிணையில விடுவிச்சாச்சு. அப்ப ஆளை பிணையில விட்டாச்சு, நீ அவர் வீட்டை போவாராக்கும்னு பார்த்தா அன்னைக்கு அவர் வீட்டையே போகல. பிணையில நீதிமன்றம் விட்டுட்டுது, நீதிமன்றம் சொல்லி இது வீட்டை போங்கன்னு சொல்லி. ஆனா அவர் வீட்டை போகல. ஏன் வீட்டை போகலன்னு பார்த்தா ஒரு நீதிமன்றம் தான் சொல்லி இருக்குது அவரை வீட்டை போய் சொல்லி பிணையில விட்டது, மற்ற நீதிமன்றம் பிணை கொடுக்கல. ஒரே நாள்ல ஒரே நாள்ல ரெண்டு மூணு விதமான வழக்குகள் நடந்து ஒரு நீதிமன்றம் வந்து பிணை கொடுத்தது, மற்ற நீதிமன்றம் வந்து பிணை கொடுக்கல. அதனால பிணை கிடைச்சும் கூட திருப்பவும் விளக்கமறியல் இருந்தவர் சாமர சம்பத் பாராளுமன்ற உறுப்பினர். அதே மாதிரி தான் இப்ப நாமல் ராஜபக்ச அவர்களுக்கும் பல நீதிமன்றங்கள்ல பல வழக்குகள் இருக்கிறபடியால ஒரே குழப்பமா இருக்குது. இருந்த போதிலும் கூட இன்றைக்கு இந்த ஹம்பாந்தோட்ட நீதிமன்றத்துல என்ன வழக்குன்னு தெரியல. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அவர் மேல இப்ப மூன்று வழக்குகள் இருக்குது. அந்த மூன்று வழக்குகளும் என்னன்னு பார்ப்போம். முதலாவது வழக்கு வந்து எஃப் சி ஐ டி என்று சொல்லி, அதாவது நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவு, அவர்கள் வந்து இவருடைய ஒரு கேஸை வந்து தொடர்ச்சியாக விசாரிச்சு கொண்டு வருகிறார். என்று சொன்னா இவர் வந்து கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணமாக மாத்தினார் என்று சொல்லி மணி லாண்டரிங் என்று சொல்றது. ஒரு பக்கம் நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவு எஃப் சி ஐ டியால ஒரு வழக்கு கொண்டு போய் கொண்டிருக்குது, அது ஒரு பக்கம். ரெண்டாவது வழக்கு என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா கொழும்புல இருக்கிற கிறிஸ் கம்பெனி என்று சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
இந்தியாவை சேர்ந்த ஒரு கம்பெனி, அதுல வந்து ஒரு எழுபது மில்லியன் ரூபாய்க்கு வந்து மோசடி செய்தார் என்று சொல்லி அந்த கிறிஸ் கட்டடம் என்ற ஒரு கட்டடம் கொழும்புல இருக்குது, கிட்டலாம் தீப்பிடிச்சு எரிஞ்சு கட்டி பே கட்டடம் மாதிரி இருக்குன்னு சொல்லி நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்க ஏற்கனவே செய்திகள்ல சொல்லியிருக்கிறோம். அந்த கட்டடம் கட்டி பாதியிலே நிக்குது, அது முடிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அது நட்ட நடுவு அந்த கட்டடம் நிக்கிறதால அது ஒழுங்கான முறையில கட்டாதால அதுல இருந்து கல்லுகள் விழுறதும் அதுல இருந்து பலகைகள் விழுகிறதும் அது ஒரு அமானுஷ்யம் என்று சொல்லுவோம். அதே மாதிரி தான் அந்த பில்டிங் இப்போ இருக்குதாம். கிட்டல பாத்தீங்கன்னு சொன்னா அதுல நெருப்பு கூட பிடிச்சு எரிஞ்சது ரெண்டு மூணு தரம். பிறகு வந்து அந்த கட்டடத்தை வந்து ஒழுங்கா கட்டணும்ன்றதுக்காக ஒரு பூசாரி ஒரு ஆளை பிடிச்சி அதுக்கு பூசையெல்லாம் போட்டு அந்த பூசாரிக்கே லட்சக்கணக்கில் காசெல்லாம் அள்ளி கொடுத்து இப்படியான தேவையில்லாத வேலைகள் நிறைய பார்த்து அந்த கிறிஸ் கட்டட கேஸ் என்று சொல்லி ஒரு கேஸ் வந்து அவர் மேல இருக்குது. அது வந்து கொழும்பு ஹை கோர்ட்ல வந்து அந்த வழக்கு ஒரு பக்கத்தால போய்கொண்டிருக்குது. இது வந்து ரெண்டாவது வழக்கு. மூன்றாவது வழக்கு, நாமல் ராஜபக்ச ஒரு லோயர் தானே, எப்படி லோயரா வந்தவர் என்று சொன்னா குதிரை ஓடித்தானாம் லோயரா வந்தவராம் என்று சொல்லி அவர் மேல இன்னும் ஒரு கேஸ் ஒன்று இருக்குது. குதிரை ஓடுறவங்க எல்லாருக்குமே என்னன்னு தெரியும். அதாவது வந்து ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ணாமல் பக்கத்துல இருந்து ரெண்டு பேர் சொல்லி கொடுத்தவையாம். அதாவது நாமல் ராஜபக்ச வந்து சட்ட கல்லூரியில படிச்சு எக்ஸாம் எழுதத்தானே வேணும் லோயரா வாரன்னு சொன்னா, அந்த எக்ஸாம் எழுதுற நாள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு கம்ப்யூட்டர் இருந்ததாம். கம்ப்யூட்டரை பார்த்து பார்த்து தான் எக்ஸாம் எழுதிக்கார். பக்கத்துல வந்து அனுபவம் மிக்க ரெண்டு பிரபலமான லோயர்கள், அனுபவம் மிக்க ரெண்டு லோயர்கள் பக்கத்துல இருந்தவையாம். அவைக்கு என்ன அலுவல் அங்க எக்ஸாம் போர்டுல வந்து எக்ஸாம் தனியே தானே எழுதணும் இண்டிவிஜுவலா. அவ பக்கத்துல ரெண்டு லோயரை வச்சு கொண்டு எக்ஸாம் எழுதுறதா அப்படித்தான் எழுதிக்கார். என்ன சொன்னா அப்ப வந்து நாட்டுல ஜனாதிபதியாக இருந்தது அவருடைய அப்பா. அப்ப அப்பா ஜனாதிபதி என்ன சொல்லிப்பார், இப்ப நான் ஜனாதிபதியாக இருக்கிறேன், அதுக்கப்புறம் உன் சித்தப்பா வந்து ஜனாதிபதியா வருவார், அதுக்கப்புறம் எதிர்காலத்துல நீ தான் ஜனாதிபதி, ஆண்டாண்டு காலத்துக்கு இலங்கையில வந்து எங்களுடைய குடும்பம் தான் ஜனாதிபதியாக இருக்க முடியும், எனவே நீ எழுது மகனே என்று சொல்லி அப்பா தைரியம் கொடுத்திருப்பாரு நினைக்கிறேன். ஆனா இப்ப திடீரென்று அனுரகுமார திசாநாயக்கா என்ற ஒரு ஆள் வந்து அண்டாபுரத்துல இருந்து வந்து திடீரென்று நாட்டுக்கு ஜனாதிபதியா வருவார் யாரும் கனவுல நினைச்சிருக்க மாட்டினோம். எனவே வந்து இப்ப அது பிடிபட்டு போச்சு அந்த கேஸ். எனவே அது வந்து அவர் மேல இருக்கிற மூன்றாவது கேஸ். அதாவது அவர் லோயரா இருக்கிறது வந்து அந்த படிச்சு பாஸ் பண்ணது வந்து உண்மையிலேயே படிச்சு பாஸ் பண்ணாரா அல்லது குதிரையை ஓடினாரா என்று சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவு சிஐடி வந்து அதை ஒரு பக்கத்தால விசாரிச்சு கொண்டிருக்குது. இப்படியாக மூன்று வழக்குகள் எங்களுக்கு தெரிஞ்ச வழக்குகள் போய்கொண்டிருக்கு அவர் மேல. இன்னும் தெரியாமல் ரகசியமாக வேறு ஏதாவது வழக்குகள் இருக்கா இன்னும் ஏதோ தெரியல. எனவே ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்றைக்கு வந்து இன்றைக்கு அவரை கைது செய்யும்படி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, பிடியாணை பிறப்பித்திருக்கிறது. அப்ப அவர் கைது செய்யப்படுவாரா என்று பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா அவர் வந்து இப்ப நீதிமன்றத்துக்கு அறிவிச்சுக்காராம். இப்ப கிடைச்சிக்கிற செய்தி என்னன்னு சொன்னா நீதிமன்றத்துக்கு அறிவிச்சுக்காராம், நாளைக்கு வந்து நீதிமன்றத்துல வந்து முன்னிலை ஆகிறேன்னு சொல்லி. எனவே இன்றைக்கு கல்யாண வீட்டுக்கு போனான்னு தெரியாதனமா போயிட்டு ரெண்டு சொல்லி போறதுக்கு பெரும்பாலும் நாளைக்கு நீதிமன்றத்துல போயிட்டு அதுக்குரிய விளக்கத்தை சொல்லி மன்னிப்பு கேட்டா கைது செய்யப்பட மாட்டார் என்றுதான் பொதுவாக சொல்லப்படுது. இருந்தாலும் நாங்கள் நீதிமன்ற நடவடிக்கைகள் சம்பந்தமாக கருத்துக்கள் சொல்லக்கூடாது, அது நீதிமன்றம் தான் எடுக்கிற முடிவு. எனவே நாளைக்கு வரைக்கும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் கைது செய்யப்படுவாரா அல்லது கைது செய்யப்பட மாட்டாரா என்பது சம்பந்தமாக. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு வழக்குகளையும் இவ்வளவு கேசுகளையும் வச்சுக்கொண்டு அதுக்குள்ள வந்து நாட்டினுடைய ஜனாதிபதியாக வார ஆசை வந்து அவருக்கு கொஞ்சம் கூட குறையல. அது மட்டும் இல்லாமல் உண்மையான எதிர்க்கட்சி தலைவர் நான் தான் என்று வர சொல்லிக் கொண்டு வாரார், நான் தான் சிறப்பாக செயல்படுறேன் என்று சொல்லி தனக்குத்தானே சொன்னவர் தான் நாமல் ராஜபக்ச. இதுக்கிடையில இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னன்னு சொன்னா தேசபந்து தென்னக்கோன் இருக்காரு தானே, இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிற போலீஸ் மா அதிபர் அவர் வந்து அவருடைய வழக்குகள் எல்லாம் கேஸ் எல்லாம் முடிஞ்சா பிறகு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில வந்து சேர போறாராம். இந்த மொட்டு கட்சியில வந்து சேர போறாராம். நாமல் ராஜபக்சோட சேர்ந்து அடுத்த முறை நடக்க இருக்கிற எலெக்ஷன்ல வந்து தேர்தலில் குதிக்க போறாராம் என்று சொல்லி இன்றைக்கு கொழும்புல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையில வந்து செய்தி போடப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாமல் ராஜபக்ச மற்றும் தேசபந்து தென்னக்கோன் எல்லாருமே வந்து நல்ல கூட்டாளிகள் தானே. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவி செய்து கொண்டு ஒரு ஆள் ஒரு ஆள் காப்பாற்றி கொண்டு அந்த மாதிரி நல்ல கூட்டாளிகள் தானே. எனவே வந்து கட்சியில சேர்ந்து தேர்தலில் போட்டி போறதுக்கு வாய்ப்பு கொடுப்பார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே அப்படியான ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. எனவே நாளைக்கு அவர் கைது செய்யப்படுவாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.